Hello friends, welcome to tasty chef mom. நம்ம இன்னைக்கு பார்க்குறது முள்ளங்கி சாம்பார். சாம்பார்லேயே ரொம்ப டேஸ்டான சாம்பார்னு பார்த்தா முள்ளங்கி சாம்பார். ஹோட்டலில் அன்னதானத்துலலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக முருங்கைக்காய்க்கு அடுத்தது முள்ளங்கி சாம்பார் தான் போடுவாங்க. அவ்வளோ டேஸ்டானது. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். என்னுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நீங்கள் ஈஸியாக பார்க்க முடியும். நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். அதை ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். ஒரு மீடியம் சைஸ் முள்ளங்கியை தோல் சீவிட்டு கழுவிட்டு அதையும் நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 2 சின்ன சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுட்டு 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுக்கலாம். இப்போது ஒரு கப்பு துவரம் பருப்பை நல்லா கழுவிட்டு குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி புளி இந்த சைஸு கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுந்த பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரிஞ்சு வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையை அதுக்குள்ளே போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம அரிஞ்சு வச்சிருக்கிற தக்காளி போட்டு தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரிஞ்சு வச்சிருந்த முள்ளங்கி அதில் போட்டுட்டு இதுக்கு தேவையான மசால் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் சாம்பார் தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு இப்போ 1 ஸ்பூன் உப்பு போட்டுட்டு அப்படியே எண்ணெயிலேயே ஒரு 2-3 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். உப்பு நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே எண்ணெயில் வேகட்டும். 2 நிமிஷம் கழித்து நம்ம இதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். நம்ம கலக்கி வச்சுருந்த பருப்பை ஊற்றிட்டு அது கூடவே தண்ணியும் கொஞ்சம் கலந்து ஊற்றிட்டு தண்ணி போதுமான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே நல்லா வேகட்டும். பருப்பு சாம்பார் நல்லா கொதிச்சு வந்ததும் நம்ம புளி கரைச்சி வச்சிருக்கிறத நம்ம உள்ளே ஊற்றிக்கலாம்.
புளி நல்லா கரைச்சிது தண்ணி விட்டு நல்லா அலசி புளி ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி உப்பெல்லாம் இந்த டைமில் நம்ம செக் பண்ணிக்கலாம். உப்பு பத்தலைன்னா நம்ம இந்த டைம் செக் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். இது நல்லா கொதிச்சு வந்ததும் 2 ஸ்பூன் தேங்காய் போட்டு இதுவும் ஒரு கொதி வந்ததும் நம்ம கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது சுட சுட சாப்பாட்டுக்கு நெய் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.